ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ செஞ்சி மலை ஏற போகிறோம். வெளியில் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தாச்சு. மலையில் ஏறி மேலே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். படிங்கெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். மேலே ஏறும்போது பார்த்தோம், அது ஒரு வழி போலுது, சுரங்க பாதை மாதிரி வழி போலுது. ஏதோ பழுதடைஞ்சிருக்கலாம் அந்த பாதை. படிகள்லாம் ஒரு சைஸாகவே இல்லை. ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சுது. அந்த காலத்தில் எப்படிலாம் எப்படி போயிருக்காங்க பாருங்க. மங்கி இருக்குது பாருங்க, மங்கி குட்டியோட இருக்குது. போகும்போது பயந்துக்கிட்டு தான் போகிறோம். பாருங்க மங்கி ஃபேமிலியோடு இருக்குது பாருங்க. ஃபேமிலியோடு உட்காந்துட்ருக்கு பாருங்கள். அந்த பாதையை பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அதாவது நீங்கள் ரசித்து பார்க்கணும் அந்த காட்சிகளை பாருங்கள். இது வந்து ராணிக்கோட்டை. அது மேலே ஏறி நின்று ராணிக்கோட்டையை அங்கேருந்து கொஞ்சம் வீடியோ பிடிச்சேன். அங்கே கோயில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிள்ளையார் கோயில், பிள்ளையார் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ராஜா போகும்போது வணங்கிட்டு போகிறதுக்காக. அது பொதுவாக சின்னதாக இந்த மாதிரி இருந்தாலே பிள்ளையார் கோயில் தானே சொல்லுவாங்க. இங்கே ஒரு கீழே பாருங்கள், இதுதான் கீழே. அது முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் இருக்கும். அந்த பாருங்கள், அந்த ஒயிட் கலரில் கட்டிடம் எப்படி இருக்குது பாருங்களேன். கீழ்ப்பகுதி அங்கே ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது பாருங்கள். மலைங்க எப்படி இருக்குது பாருங்களேன். செஞ்சி தேசிங்க ராஜா எப்படிலாம் வாழ்ந்துருக்காரு பாருங்க. பாதையை பாருங்களேன்.
எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், கேமராவில் பார்க்கவே இப்படி இருக்கு. நான் நேரில் பார்த்தோன்னா ரசித்து எப்படி இருக்கும் ரசித்து பார்த்தோம். இந்த பாதை தான் கொஞ்சம் ரொம்ப கரடு முரடுமாக இருக்க மாதிரி இருக்குது. கோயில் இருக்குது பாருங்கள், இருங்க நான் கிட்ட போய் காமிக்கிறேன். பெருமாள் கோயில், ரங்கநாதர் பெருமாள் கோயில். அது டைம் இல்லாதனால பார்க்குறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருந்துச்சு. குளம் பாருங்க, மலை மேலே ஒரு குளம் இருக்குது.
போகிற வழியிலே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது.
போகிற வழியிலே ஒரு மண்டபம் இருந்தது.
மண்டபம் எதனா தேவைக்கான இருக்கும் உங்களுக்கு.
அதாவது அந்த மண்டபத்துலலாம் சிப்பாய்கள் இருந்திருப்பாங்க. சிப்பாய்கள் கால்நடைகள்லாம் வச்சுருப்பாங்க. மண்டப குடோன் மாதிரி இருக்கிறதெல்லாம் தானியங்கள், சில பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க. தானியங்கள், பருப்பு வகைகள். அந்த காலத்து ஓவியங்கள் பாருங்களேன் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க மலை மேலேயே. அது சுண்ணாம்பு தடவி அதில் ஓவியம் சிற்பம் செஞ்சுக்கிறாங்க. சிவன் கோயில் பாருங்கள், ஒரு சிவனை வணங்கிட்டு போகிறோம். ஒரு ஃபாரினர்ஸர் வந்திருந்தார். கோட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதான் சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே, கால்நடைகள் இல்லை சிப்பாய்கள் தங்கிறதுக்கான இடமா இருந்திருக்கும். பாறைங்களாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்களா. அங்கே தான் போகணும் நம்ம. கிட்டத்தட்ட வந்துட்டோம் நம்ம.
அது கிட்டத்தட்ட வந்துட்டோன்னா நம்ம 75% தான் வந்துட்டோம் நம்ம. செதுக்கி வச்சு அந்த நான் போயிருக்கும்போது எல்லாம் கீழே இறங்கியிருந்தாங்க. அங்கே தண்ணி இருக்குது, அங்கே ஊற்று தண்ணி. வரும்போது குடித்தேன். போகும்போது பாட்டிலில் தண்ணி வச்சுருந்தேன், வரும்போது மொண்டு குடித்தேன். நல்லா தான் இருந்தது. மழை நீர் தானே. பாருங்கள், தெரியுது பாருங்கள் ராஜா கோட்டை. வெளியில் போகிறாங்கன்னா வெளிப்பகுதியை கிட்ட நெருங்கியாச்சு. ராஜா கோட்டைக்கு படிக்கட்டு மேலே ஏறி நம்ம போகிறோம். பாலம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். அதாவது கோட்டைக்கும் இந்த மலைப்பகுதிக்கும் இந்த கோட்டையில் ஒரு 5 அடி கேப் நடுவில் இருக்குது. அதாவது யாரும் வராத அளவுக்கு பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு அந்த காலத்துலேயே. கருவூலம் சிப்பாய்கள்லாம் இருக்கிறோம். இது வந்து பீரங்கி, அதாவது போர் நடக்கும்போது இதில் பீரங்கி, இதில் துப்பாக்கிலாம் வச்சு சுடுவாங்க உங்களுக்கு. ஏன்னா பாதுகாப்பான ஒரு ராஜா எப்படிலாம் வாழ்ந்திருக்காரு பாருங்க. அது ராஜா கருவூலம் மண்டபம். அதாவது இந்த ராஜாக்கள் சத்ரபதி சிவாஜியோட வாரிசுகளாம், சத்ரபதி சிவாஜியோட வாரிசுகளாம். அங்கே பாருங்க, கருவூலம் அப்படின்றது போட்டிருக்கு. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியோட வாரிசுகளாம் இவங்கெல்லாம். செஞ்சி தேசிங்கே ராஜா எப்படிலாம் வாழ்ந்திருக்காரு பாருங்க. செஞ்சி தேசிங்கே ராஜா கிபி 1714ஆம் ஆண்டில் செஞ்சியை ஆட்சி செய்தார். அப்புறம் வந்து 1677 மராத்தியார் செஞ்சிக்கோட்டையை முகலாய பேரரசு அவங்க சப்பீர் கான், அலிகான் இவங்கெல்லாம் ஆண்டிருக்காங்க. இந்த செஞ்சியை கைப்பற்றி 8 ஆண்டுகளாக அரை செயல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆட்சி செய்திருக்கார். தேசிங்கு ராஜா ஆற்காடு நவாப்பின் மேலே அதிகாரத்தை ஏற்க மறுத்தார். ஆற்காடு நவாப்பு சதையன் உல்கான் கிபி 1714ஆம் ஆண்டு செஞ்சி மீது படையெடுத்தார். தேசிங்கு ராஜா வீரமாக அவருடைய நீலவேணி என்னும் குதிரையுடன் போரிட்டார். அவருக்கு முகமது கான் என்ற நண்பர் தன்னுடைய பஞ்ச கல்யாணி என்ற குதிரையுடன் உதவினார். நவாபின் 8000 குதிரை வீரர்கள் கொண்ட படையை எதிர்த்து தேசிங்கின் 350 குதிரை கொண்ட படை போரிட்டார். கோயில் பாருங்க, ரங்கநாதர், அது ரங்கநாதர் ஆலயம் இருந்திருக்கு. உள்ளே போயிட்டு பார்த்தேன், ஆனால் சாமி சிலையெல்லாம் இல்லை. அங்கே பாருங்கள், அங்கே தான் மூலவர் இருக்குது. கோயில் வச்சிருக்கலாம், அது இவ்வளோ தூரம் வந்து பாதுகாக்க முடியாதுன்றதுனால வைக்காமல் இருந்திருக்காங்க. பீரங்கி குண்டுகள் பொழிய நடந்த போரில் நீலவேணி குதிரை கால் வெட்டுப்பட்டு கொல்லப்பட்டன. தன்னை எப்படியும் கொன்று விடுகிறார்கள் என்று தெரிஞ்சு தேசிங்கு ராஜா ஓடாமல் நின்று மார்பில் குண்டு பாய்ந்தனர். வீரமரணம் அடைந்த 18 வயதான தேசிங்கு ராஜா போரில் மரணம் அடைந்தார். அவரது குறுகிய கால ஆட்சி விழுந்தது. ஆற்காட்டு நவாப்பு செஞ்சியை கைப்பற்றினர். தேசிங்கு ராஜா வீரமரணம் அடைந்தார்.
உடலை அப்படியே விட்டு விட்டு செல்லாமல் கைப்பற்றி அரசு மரியாதையுடன் தேசிங்கு ராஜா, படைத்தளபதி முகமது கான் ஆகியோருடன் சமாதிகள் நிலாம் ஒன்றில் சென்று சுற்றியுள்ளார். இம்மன்னனின் கதை மையமாக கொண்டு 1936ஆம் ஆண்டு ராஜா தேசிங்கு என்று தமிழ் திரைப்படத்தை வெளியானது. இதே கதையை வைத்து 1960இல் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ராஜா தேசிங்கு என்னும் திரைப்படத்தை நடித்துள்ளார். அப்படி கீழே இறங்கி வந்தீங்கன்னா பீரங்கி குண்டு விழுகுது.